வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்பெல்லாம் பார்த்தா புது புது டெபாசிட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. நூற்றி பதினோரு நாள், இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள், முந்நூற்றி முப்பத்தி மூணு நாள், நானூற்றி நாற்பத்தி நாலு நாள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெபாசிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இது புதுசு டெபாசிட்டு, இதில் நிறையா இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னெல்லாம் நிறையா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இது உண்மையா? உண்மையாலே இதில் பணம் போட்டால் அதிகமாக வட்டி வருமா? எனக்கும் ஒரு டவுட் வந்துச்சு. என்னடா ஏகப்பட்ட டெபாசிட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்களே, ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு இது, ஒன்று இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள், இன்னொன்று முந்நூற்றி முப்பத்தி நாலு நாள், இன்னொன்று நாற்பது நானூற்றி நாற்பத்தி நாலு நாள், இப்படி அவங்கவுங்க அந்த மூணு எழுத்தில் என்ன மந்திரங்குதோ தெரியல, அதை வச்சு அவங்க பேர் வச்சு புது டெபாசிட் புது டெபாசிட் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. சரி, எனக்கு ஒரு டவுட் ஆகிட்டு என்ன பண்ணேன், சரி என்ன தான் இதில் சிறப்பு இருக்குது, என்ன புது டெபாசிட்டில் நமக்கு கெயின் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு ரெண்டு மூணு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு கெயினும் அதில் இல்லை. எந்த வித கெயின் இல்லை, பேர் மட்டும்தான் புதுசாக இருக்குது ஒழிய எந்த வித லாபமும் நமக்கு கிடையாது. அப்புறம் எதுக்குடா அவங்க போட்டிருக்காங்கன்னா, எல்லாம் பப்ளிசிட்டி தான், எல்லாம் கவர்ச்சி தான், கவர்ச்சி டெபாசிட்டு. நமக்கு உண்மையாலுமே லாபம் வருதுன்னா, லாபம் தர்றதுன்னா எது? வட்டி விகிதம் அதிகம் பண்ணியிருக்கணும். ஒரு டெபாசிட் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணுறாங்கன்னா, புதுசாவோ பழசாவோ ஏதோ ஒரு டெபாசிட் இருக்குன்னா அந்த டெபாசிட்டு நீங்கள் வட்டி விகிதம் என்னன்னு பாருங்கள். வட்டி விகிதம் அதிகமாக எது இருக்குதோ அதுதான் உண்மையிலும் நமக்கு அதிக வட்டியை தரும், அதிக தொகையை நமக்கு தரும். அதை விட்டுட்டு நீங்கள் புது டெபாசிட்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் இவ்வளோ கிடைக்கும், முந்நூற்றி முப்பத்தி மூணு நாள் அவ்வளோ கிடைக்கும் அப்படின்னெல்லாம் போட்டால் அதை பற்றி அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பார்த்து எது அதிகமாக இருக்குதோ அந்த டெபாசிட்டில் அந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வட்டி அதிகமாக கிடைக்கும். இந்த கவர்ச்சிகரமான பேரை பார்த்து டெபாசிட் பண்ணிடாதீங்க. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான், ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான், பேரை பார்த்து நீங்கள் டெபாசிட் பண்ணிடாதீங்க. எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்து தான் டெபாசிட் பண்ணணும். இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.